அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மா.கீர்த்தி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பெருமாண்டி, கும்பகோணம் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். பள்ளி கல்வித்துறை எங்களுக்காக வழங்கிய நூ நூலக புத்தகம் வாசிக்கப் போகிறேன். தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறைக்கு மகிழ்வும் நன்றிகளும். என் குரல் இணைய வழி கல்வி வானொலி டபிள்யூ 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 டாட் கல்வி ரேடியோ டாட் காமில் வெளிவருவது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. நான் வாசிக்கும் நூலக புத்தகத்தின் பெயர் மழை வருது. எழு எழுதியவர் எழுத்தாளர் ப. பத்மா அவர்கள். மேகம் கருத்தது. இடி டம் டம் டமார். மின்னல் பளிச் பளிச் பளிச். குட்டி குட்டி துளிகள். பூமி நனைந்தது. கொஞ்ச கொஞ்ச நேரம் ஆனது.
கொஞ்ச நேரமானது.
பெரிய பெரிய துளிகள் சடசட பெரிய மழை. நீர் ஆறு போல் ஓடியது. நீர் குளம் நிறைந்தது.
ஏரி குளம் நிறைந்தது.
ஏரி குளம் நிறைந்தது. தவளைகள் கிராக் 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 கிராக். பறவைகள் கீச் கீச் கீச். மரம் செடி கொடி நனைந்து குளித்தன.
அனைத்தும் குளித்தன.
அனைத்தும் குளித்தன. குள்
குயி குயிலி வெளியே வந்தாள்.
குயிலி வெளியே வந்தாள். வீட்டை சுற்றி நீர். வீட்டுக்குள் ஓடினாள். காகித
காகிதம் எடுத்தாள்.
காகிதம் எடுத்தாள். படகு செய்தாள்.
படகு
செடி செடியின் பூக்கள் பறித்தாள். படகில் நிறுத்தினாள்.
நிரப்பினாள்.
நிரப்பினாள். மிக மிகத்து விட்டாள்.
மிதக்க விட்டாள். மிதக்க வை வை விட்டாள்.
மிகத்த மிக மிக மிதக்க வைத்தாள்.
மிதக்க வைத்தாள்.
ஐ, என் படகு நன்றா நகர்கிறது.
நகருகிறது. கத்தினாள் குயிலி.
கத்தினாள் குயிலி. பூ பூப்படகில் மி மிதந்து பூப்படகில்
பூப்படகு மிதந்து போனது. மிதந்து போனது.
மிதந்து போனது.
துள்ளி குதித்தாள் குயிலி.
துள்ளி துள்ளி குதித்தாள் குயிலி. புத்தகத்தின் பின் அட்டையில் வாசகம். வாசிப்பு இயக்கம். புத்தகம் ஏதோ சொல்ல தவிக்குது, உன்னிடம் வந்து இருக்க துடிக்குது. புத்தகமும் கதவும்.
அறிஞர் பொன்மொழி.
அறிஞர் பொன்மொழி. புத்தகமும் கதவும் ஒன்றே. இரண்டும் நீ இரண்டையும் நீங்கள் நிறுத்தினால் திறந்தால் வேறு வேறு ஒரு உலகத்திற்கு செல்லுவீர்கள்.
இரண்டையும் திறந்தால் விண்டர்சன்.
ஜே ஜே
ஜீனன் விண்டர்சன்.
ஜீனன்ஸ் வின்டர்சன் அவர்கள். நன்றி.